ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சுனாமி நகர் மீனவன். இப்போ எதை பற்றி பார்க்க போனால் சம்பா கூனி துவையல் செய்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சம்பா கூனி துவையலுக்கு தேவையான பொருளை பாருங்கள். வத்தல், பூண்டு, சிறிதளவு உப்பு. சட்டியில் சிறிதளவு நம்ம எண்ணெயை ஊற்றிக்கிறணும். நம்ம எடுத்து வச்ச வத்தலை எடுத்து போடணும். அப்புறம் பூண்டு ரெண்டையும் சேர்த்து நல்லா கிண்டி விடணும். அப்புறம் நம்ம சம்பா கூனியை போடணும். நல்லா நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்படி இல்லாட்டா நமக்கு கறியிரும், நமக்கு துவையல் நல்லா வராது. அது நமக்கு பொன்னிறமாக நம்ம செவந்து வர மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் துவையல் நல்லாயிருக்கும். அப்புறம் உப்பு உப்பை போட்டு நல்லா கிண்டிக்கிட்டு கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். பாருங்கள் எப்படி பொன்னிறமாக அப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். நம்ம வேறு தட்டுக்கு அப்புறம் மாற்றிக்கிறணும். நமக்கு நல்லா ரெடியாகி வந்துட்டு இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கிறணும். நமக்கு தேவையான அளவு தண்ணி வச்சுக்கிறணும். தண்ணியை வச்சு நல்லா அம்மியை நல்லா நம்ம கழுவி விட்டுறணும். வத்தல், அப்புறம் பூண்டு ரெண்டையும் சேர்த்து நல்லா நம்ம அரைக்கணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மிக்சியில் அரைப்பாங்க. மிக்சியில் நம்ம அரைக்கிறத விட அம்மியில் அரைச்சோம்னா டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. எங்கள் பாட்டி தான் அரைச்சிக்கிட்டு இருக்காங்க அம்மியில் பாருங்கள். தண்ணி ஏன் ஊற்றுறாங்கன்னா நம்ம தண்ணி ஊற்றல ரொம்ப கட்டியாக இருப்போம். சம்பா குனியை போடுறாங்க பாருங்கள்.
சம்பா கூனி நல்லா சேர்த்து நல்லா அரைக்கணும். தண்ணி ஏன் சேர்த்து அரைக்காங்கன்னா, உங்களுக்கு தண்ணி சேர்த்தோம்னா கொஞ்சம் நல்லா நைஸாக வரும், நமக்கு அரைக்கிறதுக்கு நல்லா இருக்கும். இல்லை கட்டியாக வரும், நைஸாக உங்களுக்கு நல்லா சாப்பிட்றதுக்கும் நல்லா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்க்குறதுக்கே நமக்கே எச்சி ஊறுது பாருங்கள். பாருங்கள் எப்படி வந்து சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதை நம்ம கஞ்சோட சேர்த்து நம்ம சாப்பிட போகிறோம் பாருங்கள். கஞ்சிக்கு நமக்கு சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சம்பா கூனி துவையல் இப்போ ரெடி ஆகிட்டு பாருங்கள். இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.